இந்த வீடியோவில் ஒரு அசத்தலான சர்ப்ரைஸ் கிஃப்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். photo calendar. உங்களுடைய பர்சனல் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஃபோட்டோ வச்சு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் கேலண்டரை எப்படி டிசைன் பண்ணுறது, நான் கொடுத்துருக்க ஃப்ரீ டெம்ப்ளேட்டில் சின்ன சின்ன எடிட்ஸ் பண்ணி உங்களுடைய ஃபோட்டோ அதில் வச்சு நீங்களே பிரிண்ட் பண்ணி இந்த கிஃப்ட்டை தயார் பண்ணிக்கலாம். வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம personalise twenty twenty four calendar, அதாவது நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஃபோட்டோஸ் வச்சு எப்படி twenty twenty four annual calendar சிம்பிளாக பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதற்கான indesign டெம்ப்ளேட்டை நான் ஃப்ரீயாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வேணும்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு indesign பேசிக்காக தெரிஞ்சிருந்தாலே போதும். நான் தர இந்த ஃப்ரீ டெம்ப்ளேட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுடைய ஃபோட்டோஸை எப்படி ப்ளேஸ் பண்ணி சின்ன கலர் கரெக்ஷன் பண்ணி எப்படி நம்ம பிரிண்ட் எடுத்து லேமினேட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இன்டிசைனில் ஒரு calendar template நான் க்ரியேட் பண்ணி வச்சிருக்கேன். டுவெல் மந்த்ஸும் ஒரே ஷீட்டில் இருக்குது. உங்களுக்கு வேறு ரெக்குயர்மெண்ட் இருக்குது, annual calendar, by monthly இல்லை சிங்கிள் ஷீட், ஒரு மந்த் ஒரு ஷீட்டில் வரணும், இந்த மாதிரி பண்ணணும்னா கேலண்டர்ஸ் எப்படி நம்மளே ஜென்ரேட் பண்ணி க்ரியேட் பண்ணுறதுன்னு ஏற்கனவே varaikalaiயில் டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கோம். அதை ரெஃபர் பண்ணிங்கன்னா எப்படி நம்ம இன்டிசைனில் கேலண்டர் ஜென்ரேட் பண்ணுறதுன்னு நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம பன்னெண்டு மாதமும் ஒரே ஷீட்டில் வச்சு சிம்பிளாக ஒரு ஃபோட்டோ வச்சு பிரிண்ட் பண்ணி லேமினேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் நான் க்ரியேட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய indesign template. இதை நீங்கள் எப்படி எடிட் பண்ணலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு டெமோ காட்டுறேன். விண்டோ மெனுவில் ஸ்வாட்சஸ் பேனல் எடுத்துக்கோங்க. ஸோ நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செக்மெண்ட்டுக்கும் ஒரு ஒரு கலர் கொடுத்துருக்கேன். அதாவது இப்போது இந்த மந்த் செல் அப்படின்றத டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மந்தோடைய செல்லுடைய கலரை வந்து இது ஆட்டோமேட்டிக்காக மாற்றிடும். ஸோ உங்கள் ஃபோட்டோக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை டபுள் கிளிக் பண்ணி எடிட் பண்ணிட்டு ஓகே கொடுக்க வேண்டியதான். அதே மாதிரி இப்போது வீக் டேஸ் செல் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீக் டேஸ் செல்லுடைய கலரை நீங்கள் மாற்றணும்னா அதை டபுள் கிளிக் பண்ணி நீங்கள் ஜஸ்ட் ஓகே கொடுத்தீங்கன்னா போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே டேட் செல் அப்படின்னு இருக்குது. டேட்ஸில் இருக்கக்கூடிய இந்த ஒயிட் கலரை மாற்றணும் அப்படின்னாலும் நீங்கள் டபுள் கிளிக் பண்ணி ஜஸ்ட் எப்படிங்க மாற்றிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு அது எடிட் ஆகிடும். ஸோ இதே போல் டெக்ஸ்ட் கலரும் நான் கொடுத்துருக்கேன். டேட் டெக்ஸ்ட், சண்டே டெக்ஸ்ட், இதையும் நீங்கள் டபுள் கிளிக் பண்ணி எடிட் பண்ணிங்கன்னா டேட்ஸோட கலரையும் ஈஸியாக மாற்றிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் எடிட் பண்ணுறதுக்கு விண்டோவில் லேயர் பேனல் எடுத்துக்கோங்க. நான் மூணு லேயராக போட்டிருக்கேன். முதல் லேயர் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட், அதாவது இந்த இயர், அது மட்டும் இல்லாமல் டேட்ஸ், இதெல்லாம் இருக்கக்கூடிய டேட்டா. அடுத்த லேயர் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ, உங்களுடைய மெயின் ஃபோட்டோ மட்டும் ப்ளேஸ் பண்ணுறதுக்கான ஒரு பிளேஸ் ஹோல்டர் இருக்குது. இந்த ஃபோட்டோ நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணி உங்கள் ஃபோட்டோவை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் லேயர், உங்கள் ஃபோட்டோக்கு மேட்சிங்காக நீங்கள் ஒரு பேக்ரவுண்ட் கொடுக்குற மாதிரி ஒரு சாலிட் கலர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஃபோட்டோவே பார்த்தீங்கன்னா நான் கீழே கிரேடியன்ட் ஃபெதர் ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் பேக்ரவுண்ட் கலரை மாற்றினீங்கனாலே உங்களுக்கு உங்கள் ஃபோட்டோ மர்ஜ் ஆகிற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ நான் பேக்ரவுண்டுன்னு தனியாக வந்து ஸ்வாட்சஸ் கலரில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்கள் ஃபோட்டோவை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிவிட்டு இந்த பேக்ரவுண்ட் கலர் டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோட்டோக்கு மேட்சிங்கான பேக்ரவுண்ட் கலர் நீங்கள் கொடுத்துக்கலாம். இது ரெண்டும் மர்ஜ் ஆகிற மாதிரி ஒரு கிரேடியன்ட் ஃபெதர் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு indesign நல்லாவே தெரியும், நம்ம வீடியோஸ் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க, ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் இன்னும் இதை எப்படி எடிட் பண்ணணுன்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே விண்டோவில் ஸ்டைல்ஸ் பேனலில் செல் ஸ்டைல்ஸ் எடுத்துக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் பேராகிராஃப் ஸ்டைல்ஸும் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த செல் ஸ்டைல் பேராகிராஃப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக டெக்ஸ்டோடைய ஃபாண்ட்டு, இந்த ஸ்பேசிங், மற்ற விஷயம் எல்லா விஷயத்தையுமே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். அதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு ஏற்கனவே நம்ம calendar template க்ரியேட் பண்ணுற ஒரு வீடியோவில் ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டிருக்கோம். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஓகே, இந்த calendar டெம்ப்ளேட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் உங்கள் ஃபோட்டோ வச்சு எப்படி இப்போ இந்த நான் சொன்ன கரெக்ஷன்ஸ்லாம் பண்ணுறதுன்னு நான் ஒரு டெமோ உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த ஃபைலை நான் வந்து ஃபைல் சேவ் அஸ் கொடுத்துக்கிறேன். நான் இப்போது ரெண்டு லேயரை லாக் பண்ணிவிட்டு ஃபோட்டோ லேயரை மட்டும் அன்லாக்கில் இருக்குது. அந்த ஃபோட்டோவை நான் ஜஸ்ட் செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஃபைல் ப்ளேஸ் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையான ஃபோட்டோவை நான் டபுள் கிளிக் பண்ணேன்னா நம்ம செலக்ட் பண்ண ஃபோட்டோவில் அது ஆட்டோமேட்டிக்காக ரீப்ளேஸ் ஆகிடும். Image handling, text frame handling இதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு indesign குறித்து நம்ம டீட்டெயிலான பல வீடியோஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டரை மணி நேரம் ஓடக்கூடிய ஒரே வீடியோ இன்டிசைனில் எப்படி நம்ம வந்து ஒர்க் பண்ணுற லெவலுக்கு வரக்கூடிய அளவுக்கு ஒரு வீடியோ நம்ம பண்ணியிருக்கோம். அதை பார்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு indesign நீங்கள் ஒர்க் பண்ணுற ஒரு நிலைமைக்கு வருவீங்கன்னு நான் நிச்சயமாக நம்புகிறேன். அந்த வீடியோக்கான லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நிச்சயமாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஃபோட்டோவை நம்ம கரெக்டாக பொசிஷன் பண்ணணும். டைரக்ட் செலெக்ஷன் டூல் எடுத்துகிட்டு ஜஸ்ட் இதை நான் கரெக்டாக பொசிஷன் பண்ணுறேன். ஸோ இதோடைய கிரேடியன்ட் ஃபெதர் பாதியிலே முடியுது. இந்த ஃபோட்டோவுக்கு எனக்கு லென்த் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ நான் இந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிவிட்டு நான் இன்னும் கொஞ்சம் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். இப்போ நான் கிரேடியன்ட் ஃபெதரை கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிக்கிறேன். ஸோ that அது மர்ஜ் ஆகிற இடம் நமக்கு ஸ்மூத்தாக இருக்க மாதிரி. இப்போது எனக்கு தேவைப்படுற பேக்ரவுண்ட் கலரை நான் மாற்றணும். ஸோ விண்டோவில் கலர் ஸ்வாட்சஸ் பேக்ரவுண்டுக்கு டபுள் கிளிக் பண்ணுறேன். ஸோ இந்த கலரை நான் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்றேன். இப்போது ஃபோட்டோ ப்ளேஸ் பண்ணியாச்சு, லாக் பண்ணிடலாம். அடுத்து டெக்ஸ்ட் லேயர், இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரை இயரை நான் வேறு இடத்துல பொசிஷன் பண்ணுறேன். இதோடைய கலரையும் நான் வேறு மாற்றிக்கிறேன். இப்போ எனக்கு மந்த்து செல் கலரை மாற்றணும். Double click. ரொம்ப ஈஸியாக இந்த ஃபோட்டோக்கு ஏற்ற மாதிரி நம்ம கலர் அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. அடுத்து இன்னொரு சாம்பிளும் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம பண்ண இந்த ரெண்டு டிசைனையும் பிரிண்ட் எடுத்து லேமினேட் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன்.
பிரிண்ட் பண்ணி லேமினேட் பண்ண காப்பீஸ் இது. ஒரு ஏ த்ரீ சைஸில் இது பிரிண்ட் பண்ணி லேமினேட் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம பேக் சைடில் வந்து டபுள் சைட் டேப் போட்டு வாலில் ஒட்டிக்கலாம். இல்லை இங்கே பஞ்ச் பண்ணி ஹேங் பண்ணிக்கலாம். இல்லை இது வேறு வேறு மெட்டீரியல்ஸில் கூட நம்ம வந்து பிரிண்ட் எடுக்கலாம். ஃபோம் போர்டு இந்த மாதிரி நிறையா மெட்டீரியல்ஸ் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச மெட்டீரியல்ஸில் நீங்கள் பிரிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ சின்ன மேக்னெட்ஸ் வந்து ஃபேன்சி ஸ்டோர்ஸில் கிடைக்கும். நம்ம ஃபெவிபாண்டு கொஞ்சம் இங்கே பேஸ்ட் பண்ணி அதில் மேக்னெட்டை வச்சுட்டோம்னா நம்ம ஃப்ரிட்ஜில், நம்ம கபோர்ட்லலாம் இதை வந்து ஸ்டீல் கபோர்ட்லலாம் இதை வந்து நம்ம அப்படியே ஈஸியாக ஒட்டி வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் நம்ம பேசிக்காக கடையில் வாங்க முடியாது. ஸோ இது உங்களுடைய லவ்ட் ஒன்ஸ், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் நீங்கள் இதை கிஃப்ட் பண்ணிங்கன்னா பயங்கர த்ரில் ஆகிடுவாங்க, பயங்கர எக்ஸைட் ஆயிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை எடிட் பண்ணி உங்கள் ஃபோட்டோ பண்ணுறதுக்கான template, free InDesign template நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி நான் சொன்ன மாதிரி எடிட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு இது போல் டிசைன் பண்ணியே கொரியர் பண்ணனாலும் செய்யலாம். அதுக்கான தகவல்கள் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல அசத்தலான டிசைன் வீடியோஸ் நம்ம varaikalaiயில் தொடர்ந்து வழங்கிட்டு இருக்கோம். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் varaikalaiயில் சந்திப்போம். sukumar swaminathan.